கண்ட்ரோல் இல்லாம தான் கட்சி இருக்கு. இது வந்து தொண்டர்கள் கிடையாது, இது கட்சி கிடையாது, இது ஒரு மூவ்மெண்டோ இயக்கமோ கிடையாது, இது ஜஸ்ட் ஃபேன் ஃபாலோவர்ஸ் மட்டும்தான், பிளைண்டான ஃபாலோவர்ஸ் இவனுங்கன்னு சொல்லிட்டு அந்த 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 பிராண்ட் வந்துரும். அவர் மேல அந்த பிராண்ட் வராம சேஃபா என்ன பண்ணலாங்கிறத உள்ளரங்குக்கு ஓடி போறாரு. உள்ளரங்குக்கு ஓடி போனாலும் வெளிய மாஸ் காட்டணும், வெளிய அப்படியே பயங்கரமா கூட்டம் அடிச்சு நிக்கிற மாதிரி காமிக்கணும். அந்த விஷயத்துக்காக இந்த இந்த பலகை கட்டுறது, இந்த தகரம் கட்டுறது, இந்த வேலை மும்முரமா நடக்குது. அதுவும் நீங்க சொன்ன மாதிரி அந்த நுழைவு வாயில் போஸ்ட், அந்த பில்லர், அதுக்கு நடுவுல யாரும் வந்துடக்கூடாதுன்னு கட்டி விட்டுருக்காங்க. கொரோனா வைரஸை விட மோசமானவர்கள் இவரோட ரசிகர்கள் நான் நினைச்சிட்டாரோ என்னவோ தெரியல. அன்னைக்கு கரூர்ல 41 பேர் இறந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் மாநாட்டுல எல்லாம் சேர்த்து ஒரு 50 பேர் இறந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அடிப்பட்டவங்க மிதிப்பட்டவங்க எல்லாம் சேர்த்து ஒரு 300-400 பேர் இருப்பாங்களா? நான் சேலஞ்ச் பண்றேன். இப்போ அட்லீஸ்ட் jananayagan படம் கடைசி படம்னு சொல்றீங்க இல்லையா? உங்களுக்காக உயிரை விட்ட ரசிகர்கள் இல்லையா? உங்களுக்காக அடிப்பட்ட மிதிப்பட்ட ரசிகர்கள் இல்லையா? அவங்கள வச்சு முதல் ஷோ விஜய் உட்காந்து பார்த்துட்டோம். அதுக்கும் காசு கேட்பாருங்க. மலேசியால போய் பண்ணோம்னா அந்த பிசினஸ்ல எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. பசங்க போனாங்கன்னா மருத்துவமனை நிக்கிறாங்க, இது போல ஸ்டேஜ் ஆட்டி விட்டாங்க, ஸ்டேஜை வந்து கலைக்கிறாங்க, இவர் வரும்போது முண்டி அடிச்சுட்டு வர்றாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்னா குளோபல் பிசினஸ் நொறுங்கி உளுந்துரும்.
இல்ல, அது பிசினஸ்ன்னு பார்ப்பதா, இல்லைன்னா வந்து கரூர் சம்பவம் மாதிரி ஏதோ ஒண்ணும் அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு முன்னெச்சரிக்கையாக வெளிநாட்டு.
ஏங்க நான் அதுதான் யாசிர் நான் கேக்குறேன். நீங்க நான் இப்பவும் அதான் கேக்குறேன். உங்க கிரௌடு கட்டுப்பாடுல, உங்க கட்டுப்பாடுல இருந்தா நீங்க உங்களுடைய சொல் பேச்சும் மீறி உங்களுடைய தொண்டர் படை இப்ப போட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர் படையும் மீறி உங்க கிரௌடு வரும்னு உங்களுக்கு பயம் இருக்குதானே போறீங்க.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுக சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணைச் செயலாளர் மருத்துவர் டாக்டர் சஃபி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கரூர் பிரச்சாரத்திற்கு பின்பு பெரிதாக மக்கள் சந்திப்பு என்பது நடத்தவே இல்லை. தற்போது காஞ்சிபுரத்துக்கு அருகே உள்ள ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல மக்கள் சந்திப்பு நடத்த இருக்கிறார் அப்படின்ற தகவல் வந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்தை சுற்றி எல்லா பக்கமுமே தகர செட்டுகளை வைத்து மறைப்பதை பார்க்க முடியுது. அந்த நுழைவாயில்ல இருக்கக்கூடிய தூண்கள்ல இருக்கக்கூடிய சின்ன கேப்பை கூட தகரத்தை வச்சு அடைக்கிறாங்க. பொதுவாக ஒரு கட்சி தொண்டர்களை இவ்வளவு மோசமாக யாருமே நடத்தினதில்லை அப்படின்ற ஒரு பார்வை சமூக வலைதளத்துல வைப்பதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் விஜயை பார்க்க கட்டுக்கடங்காத கூட்டம் வரும் அப்படின்றக்காக இது போன்ற முன்னெச்சரிக்கை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு சொல்றாங்க. இந்த தகர செட்டு வச்சு அடைப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒண்ணும் புதுசு இல்லை இல்லையா? அவருடைய மாநாட்டுல வந்து கிரீஸை தடவுன ஆளு தானே அவங்க. அந்த வேலைகள்ல வந்து ஃபுல்லா கிரீஸ் தடவி, அதை விட கொடுமை வந்து பவுன்சர்கள் வந்து அவருடைய ரசிகர்களை எப்படி கையாண்டாங்கன்னு நம்ம எல்லாம் பார்த்தோம். அதனால விஜயுடைய கூட்டத்துக்கு இப்படி செய்வது வந்து புதுசாக நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறது என் கருத்து. ஆனா இதுல இன்னொரு விஷயமும் நாம இந்த நாள் இன்னைக்கே வந்து நாம கம்பேர் பண்ணிக்கலாம். நாம் தமிழர் இன்னைக்கு ஒரு மாநாடு போட்டாங்க பாத்தீங்களா யாசிர்? கடல் மாநாடு ஒண்ணு போட்டாரு. சீமான் அவர்கள் வந்து மேடையில பேசிட்டு இருந்தாரு. பேசும்போது மழை வந்துருச்சு. நான் அந்த இதை ஃபுல்லா பார்த்தேன். மழை வந்துருச்சு. அப்போ வந்து அவருடைய தொண்டர்கள்லாம் எந்திரிச்சாங்கன்னு நினைக்கிறேன். கட்சி தொண்டர்கள்லாம் மழையை எந்திரிச்சாங்க, சேர் ஏதோ தூக்கி வச்சாங்கன்னு நினைக்கிறேன். மேல ஸ்டேஜ்ல இருந்து ஆர்டர் பண்றாரு, டேய் உட்காரு, ஏன் எந்திரிக்கிற, மழை தானே வருது, என்ன பண்ண போகுது? அவரோட ஸ்டைல்ல நமக்கு குண்டு மழைக்கே அஞ்சியது கிடையாது, இந்த மழைக்கெல்லாம் அஞ்சிருவோமா சொல்லிட்டு பேசுறாரு. அந்த கிரௌடு வந்து அவருடைய ஆர்டரை அக்செப்ட் பண்ணுது. பாயிண்ட் அங்கதான். அந்த கிரௌடு வந்து மேல இருந்து சொல்லக்கூடிய தன்னுடைய லீடர்ஷிப்போடைய ஆர்டரை வந்து அக்செப்ட் பண்ணுது. பட் இங்க வந்து அந்த அக்செப்டன்ஸ் இல்ல. அந்த அக்செப்டன்ஸ் இருந்திருந்தா கரூர்ல 11 குழந்தைங்க இறந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் சொல்லிட்டு விஜய வந்து நாம வந்து ஒரு பக்கம் அவருடைய அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டாலும் இவரு வந்து சொன்னாரு, குழந்தைங்க வராதீங்க, கர்ப்பிணிகள் வராதீங்க, பெண்கள் வராதீங்கன்னு இவர் சொன்னாரு. ஆனா அங்க லீடர்ஷிப்கான எந்த குவாலிட்டியும் இல்லைங்கிறதுனால அவங்க யாருமே அக்செப்ட் பண்ணல. அவங்க யாருமே அக்செப்ட் பண்ணாம குழந்தைகள் வந்துச்சு, பெண்கள் வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க. அங்க நான் சம்பவம் நடந்து நம்ம பார்த்தோம்.
இங்கேயும் கூட QR கோடு கொடுக்குறாங்க, அதுல உள்ளவங்க மட்டும்தான் உள்ள வரணும்ன்றாங்க, 2000 பேருக்கு மட்டும்தான் அனுமதின்றாங்க. அப்படின்றப்போ QR கோடு இல்லாதவர்கள் ஏன் வர வேண்டும்? அவங்க வருவாங்கன்னு எப்படி அவர் நினைக்கிறாரு? எப்படி தகவல் தடுக்கிறார்? அப்போ தன்னுடைய பேச்சை கூட தன் தொண்டர்கள் ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க. தன்னுடைய ரசிகர்கள் சட்டம் சொல்ல வர்றாங்க.
இல்ல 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 இது இல்லைங்க யாசிர், இதுதான் நம்ம தப்பு கணக்கு போடுறோம். இதெல்லாம் பண்ணா இன்னும் அதிகமா வருவாங்கன்னு அவர் யோசிக்கிறாரு, வரணும்னு யோசிக்கிறாரு.
ஓ.
இதே தகர ஷீட்டு வச்சு எதுக்கு வந்து மாமல்லபுரத்துல கான்பரன்ஸ்ல பண்ணல? மாமல்லபுரம் இப்போ பொதுக்குழு கூட்டத்துல ஏன் QR கோடு கொடுக்கல? ஏன் கான்பரன்ஸ்ல வந்து அந்த தகர ஷீட்லாம் அந்த ஹோட்டலை சுத்தி, அந்த ஹோட்டல் அப்படிதான் இருக்கும், நாங்க கூட போயிருக்கோம், அந்த ஹோட்டலுக்கு கேட்டை சுத்தி ஏன் அடைக்கல? இது எதுக்காகனா மீண்டும் அதை காமிக்கிறதுக்காக. தகர சீட்டெல்லாம் போட்டாலும் என் தொண்டர்கள் வருவானுங்க, நீங்க பாருங்க, அதுல 2 பேருக்கு கை உடையும், நான் என் தொண்டை இப்படிதான், நான் இப்படிதான், என் ரசிகனை இப்படிதான் வச்சிருப்பேன். இத சொல்ல சொல்ல இதை தூண்ட தூண்ட அந்த தகர சீட்டை ஏறி போறதுக்கு சில பேர் முடிவு எடுப்பாங்க, யோசிப்பாங்க. அதை ஊக்குவிக்கிறாரு விஜய்.
மறைமுகமா சிக்னல் கொடுக்குறாருன்னு சொல்ல வரீங்களா?
எஸ் எஸ், 100%. இத வந்து விஜய் ஊக்குவிக்கிறாரு. இத வந்து மாட்டு நானே நீங்க இந்த பக்கம் காஞ்சிபுரத்துல நடத்துறீங்க, அந்த பக்கம் மாமல்லபுரத்துல நடத்துறீங்க, அப்போ ஏன் நீங்க தகர ஷீட் போடல? அது ஒரு 2000 பேர் 3000 பேர் வந்தாங்க, அப்ப ஏன் நீங்க அதை பண்ணலன்னா இது திட்டமிட்டு மீண்டும் பண்றாங்க.
இதை வந்து திட்டம். இன்னொன்னு, இந்த மாதிரிலாம் பண்ணாதான் அது செய்தியா வரும். யாசிர் என்ன கூப்பிடுவீங்க, நம்ம பேசுவோம். இந்த மாதிரிப்பட்ட சேனல்ஸும் மீடியாஸும், இந்த மீடியாஸ் இன்னைக்கு மீடியாஸ் நிறைய இதை பேசுவாங்க. பேசும்போது என்ன ஆகும், அவருடைய ஃபேன்ஸ் பார்ப்பாங்க. இதெல்லாம் போட்டா போய் தான் பார்ப்போமே உள்ள போய். ஏன்னா இதை ஏன் கம்பேர் பண்றேன்னா, இஃப்தார் நிகழ்ச்சி நடந்துச்சுங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
<laughs> இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினாரு விஜய். விஜய் கூட சேர்ந்து சில லெட்டர் பேட் இஸ்லாமிய கட்சியெல்லாம் சேர்ந்து இஃப்தார் நிகழ்ச்சி பண்ணாங்க. அதுல வந்து நோன்பு வைத்தவர்கள் மட்டும் தான் போனோம். மேபி அவருடைய கட்சியில கொஞ்சம் பேர் போகலாம், அந்த இயக்கத்துக்கு கொஞ்சம் பேர் போகலாம். இது இல்லாம அவர் ஃபேன்ஸை உள்ள விட்டு அவங்க எல்லாம் அடிச்சு, உண்மை சொல்ல போனா அங்க 2-3 இஸ்லாமிய தம்பிகள், சென்னை சேர்ந்த இஸ்லாமிய தம்பிகள் பேட்டி கொடுத்தாங்க, எங்கெல்லாம் அடிச்சாங்க, அப்புறம் ஏன் எங்களை கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்க. இது எல்லாமே வந்து நெகட்டிவ் ப்ரோபகண்டா. ஏன்னா போன, அதாவது அடுத்த ரம்ஜான் வந்து விட்டது, ஆனா போன ரம்ஜானுக்கு நம்ம இது ஞாபகம் இருக்கு. அது காரணம் வந்து நம்ம மைண்ட்ல, நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து நெகட்டிவ் ப்ரோபகண்டா எப்பவுமே ஞாபகம் இருக்கும் யாசிர். இப்ப திமுக வந்து எவ்வளவோ பெரிய பெரிய நன்னல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு. ஆனா 2Gன்னு சொன்னா திமுக. காரணம் என்னன்னா, that negative publicity will always be there inside your subconscious mind. அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல நெகட்டிவிட்டி இம்ப்ரெக்னேட் ஆயிடும். அந்த இம்ப்ரெக்னேஷனை விஜய் அழகா பண்றாரு. உண்மை சொல்ல போனா இந்த 41 கரூர் சம்பவத்தையும் நெகட்டிவ் பப்ளிசிட்டியா தான் அவர் கொண்டு போனார்.
ஓகே. ஆமா.
ஏன்னா கடைசி வரை விஜய் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, அவர் இதை வந்து ஏத்துக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியை is taking use of it for his politics. இது வந்து எனக்கு தெரிந்து இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடியது ரைட் ஃப்ரண்ட், வலதுசாரிகள் தான் இதை பண்ணுவாங்க. இத பண்றதுக்கு வலதுசாரி சிந்தனை இருக்கணும் உங்களுக்கு. அவங்களாலதான் இந்த மாதிரி ஹார்ட்லெஸ்ஸா எந்த ஒரு ஹியூமன் ஃபீலிங் இல்லாம இந்த மாதிரிப்பட்ட நெகட்டிவ் பப்ளிசிட்டியை தைரியமா குற்ற உணர்ச்சியே இல்லாம பண்ண முடியும்.
கொரோனா காலத்துலதான் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு ஷெட் எல்லாம் போட்டாங்க. அதன் பின்பு இப்பதான் ஷெட்டு போடுறதை நம்ம பாக்குறோம் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் மக்கள் வைப்பதை பார்க்க முடியுது.
கொரோனா வைரஸை விட மோசமானவர்கள் இவர்களோட ரசிகர்கள் நான் நினைச்சிட்டாரோ என்னவோ தெரியல. கொரோனா வைரஸ் ஆகுது வந்து வந்து அந்த மனுஷன் மட்டும் தான் சாவான், இவன் 40 பேர் சாவடிச்சுட்டு போயிடுறான் இவங்க ரசிகர்கள். இது சி கோர்ட் வந்து கோர்ட்டுடைய இது பாத்தீங்களா, அந்த அந்த கண்டிஷன்ஸ் பாத்தீங்களா? கோர்ட் கண்டிஷன்ஸ் வந்து நீங்க ஒவ்வொரு கண்டிஷனும் படிக்கும் போது அது வேற எந்த பார்ட்டிக்கும் பொருந்தாது. bjp கூட பொருந்தாது, தாவேகாக்கு மட்டுமே பொருந்தும். ஒவ்வொரு புல்லட் பாயிண்ட்டும், அந்த ஒவ்வொரு புல்லட் பாயிண்ட்டும் இன்னைக்கு கொடுத்துருக்கிற இதுல தாவேகாக்காக ஸ்பெசிபிக்கா எழுதுன மாதிரி இருக்கு.
சோ அந்த
அதுலதான் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது இப்ப தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள், அரசியல் கூட்டங்கள் நடத்துவதற்கு வரன்முறையை வகுத்து கொடுத்திருக்கிறாங்க கோர்ட்ல. அதுல வந்துட்டு சொன்ன டயத்துக்கு வரணும், 2 மணி நேரத்திற்கு முன்னாடியே வந்து ஆட்கள் வந்து கூடக்கூடாது, அந்த நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் அவங்கதான் பொறுப்பு எது நடந்தாலுமே, அதே போல இடத்தை தூய்மை பண்ணி கொடுக்கணும் உள்ளிட்ட பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தாலும் காசு கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களே. விஜய் அவர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்துல தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்குவதாக தான் இருந்துச்சு. அதற்கு அனுமதியும் கேட்டாங்க. காவல்துறை டிசம்பர் 6, டிசம்பர் 5 இந்த மாதிரி காலகட்டத்துல வந்து முக்கியமான விஷயங்கள் இருக்கிறதுனால தேதி தள்ளி வைக்க சொன்னாங்க. ஆனா திடீர்னு இப்ப உள்ளரங்கு கூட்டம், இனிமே உள்ளரங்கு கூட்டமாக தான் விஜய் மக்களை சந்திக்க போறார் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வருது. அப்ப இந்த நிபந்தனைகளை பார்த்து பயந்து போய் தான் அந்த மாதிரி மாத்திட்டாரா?
இது வந்து ரெண்டு விஷயமா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து கோர்ட் நிபந்தனைகளை நாம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோங்கிற விஷயத்தை வெளியே சொல்றாரு. அவர் கட்சி வந்து கோர்ட்டோட இதை வந்து செயல்முறை அக்செப்ட் பண்ணிட்டு நாங்க இனிமேல் வந்து உள்ளரங்கெல்லாம் பண்ணிக்க போறோம், இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாரு. இன்னும் ஒண்ணு அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோர்ட்டு சொல்லிக்கிற சில மேட்டர் ரொம்ப முக்கியமான மேட்டர். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு 2-3 அதுவும் அந்த பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சா கட்சி தான் பொறுப்புங்கிறது. இப்போ நடந்தது இல்லைங்க இந்த எஸ்ஐஆர் போராட்டம். அதுல இந்த சென்டர் மீடியன் மேல ஏறி நிக்கிறானுங்க, எல்லாம் பண்றானுங்க. அந்த சென்டர் மீடியன் வளைஞ்சு உடஞ்சு வருது. அதை பத்தி போட்டோ போட்டு கீழே ஒரு தவெக தற்குறி ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்றாரு, இப்படிதான்டா பண்ணுவோங்கிறார், இப்படிதான்டா பண்ணுவோம், நாங்க இப்படிதான் இருப்போம், உங்களால என்ன செய்ய முடியும்னு கேக்குறாரு. ஆளுங்கட்சி எங்களால என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு. நான் சொல்றேன் இல்லையா, இது வந்து அதாவது ஒரு புறம் வந்து விஜய்க்கு ஒரு பெரிய ஆபத்தாக தோன்றிருக்கலாம். ஏன்னா அவருடைய ரசிகர்களுடைய மனப்பான்மை என்பது சாதாரணமாக இல்லாமல் கொஞ்சம் அரக்க மனப்பான்மையா இருக்கு. அப்ப அதை எப்படி வந்து இது பண்றதுன்னு இவருக்கு புரியல. அதை நான் சொன்ன, சீமான் அவர்கள் சொன்னாலும் அவருடைய தொண்டர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அதுதான் ஒரு தலைமைத்துவம், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அது இவருக்கு இல்ல. இவருடைய கூட்டம் இவர் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, கண்ட்ரோல் இல்லாம போகுது. இவருக்கு எந்த கண்ட்ரோலும் அங்க இல்ல. இவருக்கு என்ன கண்ட்ரோலும் இல்லங்கிற உடனே இவர் எக்ஸ்போஸ் ஆயிருவாரு. இவர் இதே இந்த இதை அப்படியே கொண்டு போனார்னா he will be expose soon. இவருக்கு கண்ட்ரோல் இல்லாம தான் கட்சி இருக்கு. இது வந்து தொண்டர்கள் கிடையாது, இது கட்சி கிடையாது, இது ஒரு மூவ்மெண்டோ இயக்கமோ கிடையாது, இது ஜஸ்ட் ஃபேன் ஃபாலோவர்ஸ் மட்டும்தான், பிளைண்டான ஃபாலோவர்ஸ் இவனுங்கன்னு சொல்லிட்டு அந்த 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 பிராண்ட் வந்துடும். அவர் மேல அந்த பிராண்ட் வராம சேஃபா என்ன பண்ணலாங்கிறத உள்ளரங்குக்கு ஓடி போறாரு. உள்ளரங்குக்கு ஓடி போனாலும் வெளிய மாஸ் காட்டணும், வெளியே அப்படியே பயங்கரமா கூட்டம் அடிச்சுட்டு நிக்கிற மாதிரி காமிக்கணும். அந்த விஷயத்துக்காக இந்த இந்த பலகை கட்டுறது, இந்த தகரம் கட்டுறது, இந்த வேலை எல்லாம் மும்முரமா நடக்குது. அதுவும் நீங்க சொன்ன மாதிரி அந்த நுழைவு வாயில் போஸ்ட், அந்த பில்லர், அதுக்கு நடுவுல யாரும் வந்துடக்கூடாதுன்னு கட்டி விட்டுருக்காங்க.
அப்படி உள்ள வந்துட்டா யாருக்காக பாதிப்பா? உன் தொண்டன் தானே, உன் ரசிகன் தானே, அந்த ஒரு சின்ன தாட் கூட இல்ல. உள்ள வந்து அந்த வரக்கூடிய ரசிகன் என்ன பண்ணிட போறான்? அதாவது இது என்ன சொல்றது, யூஸ்வலா வந்து ஒரு தலைவன் வந்து தான் தொண்டனை பாதுகாப்பான். என்ன விஷயம் வந்தாலும் நான் தொண்டன் கூட நிப்பான். அது அவன் பேரு தான் வந்து தலைவன். இங்க வந்து தலைவன் தலைவனை பாதுகாக்கிறான். தனக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாது, தான் சேஃபா இருக்கணும், தான் சேஃப்டியா போயின்னு வந்துடணும். இப்படி ஒரு தலைவனை உலகமே பார்த்தது இல்லை. இது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
தாவேகால கூட இப்ப பாத்தீங்கன்னா 2500 ஆண்களும் 1200 பெண்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் பாதுகாப்பு படைன்னு சொல்லி அவங்க தொண்டர்களுக்கே காவல்துறையை வச்சு, ஓய்வு பெற்ற காவல்துறையினர் வச்சு அந்த பயிற்சி எல்லாம் கொடுத்தாங்க. அதுவும் போலீஸுக்கு என்ன பயிற்சி கொடுப்பாங்களோ அது போன்ற பயிற்சி என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு தொண்டர்கள் இருந்தும் ஏன் இப்படியான விஷயங்களை விஜய் அவர்கள் செய்ய வேண்டும்? போல ஒரு பக்கம் நெகட்டிவ் பிரபகண்டா பண்ணாலுமே இன்னொரு பக்கம் தொண்டர்கள் படையின் உருவாக்கின பிறகும் இந்த அச்சம் விஜய்க்கு வருவதற்கான காரணம் என்ன?
இல்ல, தொண்டர் படைன்னு நீங்க உருவாக்குனாங்கன்னு சொல்றீங்க. அதுல உள்ள ஒரு இவரு ஒரு ஹையர் அபிஷியல், முன் இப்ப ரிட்டையர்ட் அபிஷியல் நான் பேசினேன். எனக்கு அவர் ரொம்ப நல்லா தெரியும். அவர்கிட்ட நான் பேசினேன். இதை பத்தி வேற விஷயமா பேசும்போது இதை பத்தி நான் கேட்டேன். ஆமா டாக்டர், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க டாக்டர், நானும் இருக்கா இதுல, பட் அதெல்லாம் எந்த அளவு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. அவங்களுடைய சில விஷயம் எல்லாம் வந்து not possible. அது வந்து அந்த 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 கிரவுட் கண்ட்ரோலுக்கும் இந்த மாதிரி ஒரு மோசமான அவுட்ரேஜுக்கும் அது அந்த அளவு வந்து பிரயோஜனப்படாது. நாங்க சொல்லியாச்சு. இத சொன்னா அவங்க கேட்டுக்கிற மாதிரி இல்ல, அவங்க வேற ஏதோ ஒரு மனப்பான்மையில இருக்காங்க, நம்ம சொல்ற விஷயம் எல்லாம் அவங்க எடுத்துக்கிற மாதிரி தெரியலன்னு யாரு சொல்றாங்க? அங்க எக்ஸிஸ்டிங்கா இப்ப அவங்க புதுசா போட்ட ஆள்ல ஒருத்தர் சொல்றாரு. ஏங்க நான் என்ன கேக்குறேன்னா, தொண்டர் படையா இருக்கட்டும் எந்த படையா இருக்கட்டும்ங்க, தலைவன் சொல்றதை கேட்கணுங்க. இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் அங்க வந்து தொண்டர் படையிட்ட மட்டும் பேசல. சீமான் அவர்கள் பேசும்போது இதை ஏன்பா தொண்டர் படை இருக்கீங்களாப்பா, நீங்களாம் உட்கார சொல்லுங்கப்பா அப்படிலாம் சொல்லல, டைரக்டா சொல்றாரு. அப்படிதான் எல்லாரும் பேசுவாங்க. எம்ஜிஆர் அப்படிதான் பேசுவாரு, அண்ணா அப்படிதான் பேசுவாரு, கலைஞர் அப்படிதான் பேசுவாரு, அம்மையார் ஜெயலலிதா அப்படிதான் சொல்லுவாங்க, இப்ப இருக்கிற தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிதான் சொல்லுவாரு. ஏன் அங்க நிக்கிறீங்க, அங்க என்ன பண்றீங்க, அங்க என்ன கூட்டம் பாருங்க, இப்படிதான் பேசுவாங்க. இது இல்லாம இவருக்கு தலைமைத்துவம் இல்ல. இவரு இன்னமும் வந்து பண்ணையார் இதுல இருக்காரு, அந்த அந்த மேம்பட்ட அந்த நினைவிலே இருக்காரு. இவருக்கு கீழே இறங்கி வர்றதுக்கான விஷயம் ஒண்ணும் இல்ல. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை கட்டமைக்கிறாங்க, அவரை வச்சு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. விஜய்க்கு இப்பமும் தான் மேல எந்த ஒரு சின்ன கீறலும் வந்துடக்கூடாது, தான் மேல எந்த ஒரு இது வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப சேஃபா அவர் ஜேர்னி, அவரோட ஜேர்னி அப்படி போயிட்டு இருக்கு. கூட இருக்கிறவங்க அதை வந்து எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாது இந்த விஷயங்கள் சொல்லிட்டு கேர்ஃபுல்லா இருக்கிறாங்க. இதுதான் வந்து இன்னைக்குள்ள அவங்க பண்ணிட்டு இருக்க நிதர்சனம்.
இப்போ விஜய் அவர்களுடைய இறுதி படம் jananayagan, அந்த படம் வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிகழ்ச்சியை தமிழ்நாட்டுல நடத்தாம மலேசியால ஒரு அரங்குல போய் நடத்த இருப்பதாக நேற்றைக்கு தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்கிறாங்க. கடைசி படம், கடைசியாக தொண்டர்களை அவர் பார்க்க போகிறார், எப்படியும் குட்டி கதையெல்லாம் பேச போறார். அதை தமிழ்நாட்டுல வந்து நடத்தாம ஏன் மலேசியாவுக்கு அவர் போய் நடத்தினார் அப்படின்ற பார்வை கேள்வியும் வைக்கப்படுது. அதுக்கு உங்களுடைய பார்வை?
கண்டிப்பா. ஏன் அதாவது அவரு வேணுமா இருந்தா, அதாவது தன்னுடைய தொண்டர்களாக சொல்லக்கூடிய இந்த பிளைண்ட் ஃபாலோவர்ஸ் அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழால இருக்கணும், தன்னோட தொண்டர்கள்லாம் அதுல வந்து பங்கேற்கணும், அவங்க கூட இருக்கணும்னு ஃபீல் பண்ணியிருந்தாருன்னா சேப்பாக் ஸ்டேடியத்தையோ இல்ல ஒரு மிகப்பெரிய கிரவுண்ட் இல்ல நம்ம ட்ரேட் சென்டர்லயோ பெருசா ஒரு இதை போட்டு அவர் பண்ணி இருக்கலாம். அப்படியும் இல்லையா, நம்ம இது இருக்கு இல்லைங்களா, YMCA ground நந்தனத்துல பெரிய கிரவுண்டு, அதை எடுத்து போட்டிருக்கலாம். எவ்வளவு லட்சம் பேர் வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். பட் அவருக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. பிசினஸ் வேறங்க, அது பிசினஸ்ங்க. அது அந்த பிசினஸ்ல இவங்க போனாக்கா பிசினஸ் கெடுத்து விட்டுருவாங்க. அது குளோபல் பிசினஸ். அது அந்த குளோபல் பிசினஸ்ல வந்து இந்த பசங்க போனாங்கன்னா மருத்துவமனை நிக்கிறாங்க, இது போல ஸ்டேஜ் ஆட்டி விட்டாங்க, ஸ்டேஜை வந்து கலைக்கிறாங்க, இவர் வரும்போது முண்டி அடிச்சுட்டு வர்றாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்னா குளோபல் பிசினஸ் நொறுங்கி விழுந்துரும். அவருடைய லாஸ்ட் மூவின்னு இதை சொல்லிக்கிறாரு. லாஸ்ட் மூவி எல்லாம் கிடையாது, அவர் மீண்டும் அடுத்த வருஷம் மூவியில் தான் இது நம்ம பார்க்க தானே போறோம். 2026 இதே நவம்பர் மாதம் விஜயுடைய அடுத்த படத்தோட அறிவிப்போ ஷூட்டிங்ல இருப்பாரு. அதுல எந்த மாற்றம் இல்லை. நாம அன்னைக்கும் பேசலாம் உட்காந்து, இதே ஷூட்டிங் தான் அவர் இருப்பாரு. அப்ப அதுல வந்து அவர் மாறக்கூடிய ஆளும் இல்லை, அவர் அந்த மாதிரிதான். இந்த விஷயத்தை பொறுத்தவரை மலேசியால போய் பண்ணோம்னா அந்த பிசினஸ்ல எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனாலதான் கொண்டு போய் அங்க வைக்கிறாரு.
இல்ல, அது பிசினஸ் பார்ப்பதா, இல்லைன்னா வந்து கரூர் சம்பவம் மாதிரி ஏதோ ஒன்றும் அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு முன்னெச்சரிக்கையாக வெளிநாட்டு.
ஏங்க நான் அதுதான் யாசிர் நான் கேக்குறேன். நீங்க நான் இப்பவும் அதான் கேக்குறேன், உங்க கிரௌடு கட்டுப்பாட்டுல, உங்க கட்டுப்பாட்டுல இருந்தா நீங்க உங்களுடைய சொல் பேச்சும் மீறி உங்களுடைய தொண்டர் படை இப்ப போட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர் படையும் மீறி உங்க கிரௌடு வரும்னு உங்களுக்கு பயம் இருக்குதானே போறீங்க. அதனாலதான் டே ஒன்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது இந்த கூட்டம் இன்னும் அரசியல் படுத்தப்படவில்லை. இந்த கூட்டம் வந்து ஒரு டிசிப்ளின் இல்லாத கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, ஒரு எம்பத்தி கிடையாது. அடுத்த உயிர்கள் மேல, அடுத்த மனுஷன் மேல ஒரு எம்பத்தி இல்லாத கிரௌடு இது. இந்த கூட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி மாரல் கிளாஸ் எல்லாம் எடுங்க. எம்பத்தினா என்ன, அடுத்து நம்ம செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன, செல்ஃப் டிசிப்ளின்னா என்ன, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த கூட்டத்துக்கு சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க இதை பத்தி எல்லாம் பேசலாம்னு சொல்லிட்டு நாம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட் அங்க கேட்பார் கிடையாது. இப்படிதான் இருக்குங்கிறது அவங்களுக்கும் முடிவாய் போச்சு. ஒருவேளை விஜய் அவர் என்ன நினைச்சிருக்கலாம்னா, ஒரு வருஷத்துல எல்லாம் மாறும், இவங்க மாறிப்பாங்க, நம்ம கரெக்டா இருக்கும்னு யோசிச்சிருக்கலாம். பட் இப்ப மாற்றங்கள் தெரியல, மலேசியாவுக்கு போறாரு.
வேற ஆப்ஷன் இல்ல அவருக்கு. இங்க இருந்தாக்கா குளோபல் பிசினஸ் கோடிக்கணக்கான வியாபாரங்க. அது ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்ல, கோடிக்கணக்கான வியாபாரம். நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க, சேலஞ்ச் பண்ணி கேட்கிறேன். அன்னைக்கு கரூர்ல 41 பேர் இறந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் மாநாட்டுல எல்லாம் சேர்த்து ஒரு 50 பேர் இறந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அடிப்பட்டவங்க மிதிப்பட்டவங்க எல்லாம் சேர்த்து ஒரு 300-400 பேர் இருப்பாங்களா? இருப்பாங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், விஜய வந்து முதல் நாள் ஷோ அவரு இந்த நான் 300-400 பேர் கூட உட்கார்ந்து பாக்கட்டுங்க, உட்கார்ந்து பாக்கட்டும். இந்த 300-400 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு சத்தியம் தியேட்டர்லயோ ஏதாவது ஒரு தியேட்டர்ல விஜய் வந்து உட்கார்ந்து அவருடைய படத்தை போட்டு காமிச்சு உட்கார்ந்து இருக்கிறார் சொல்லிட்டு அவரு சொல்லட்டும் பார்ப்போம். ஏன்னா அவரோட ஆரிஜின் சினிமா தானே, அவரோட ஆரிஜின் சினிமா. அவருடைய செத்தவங்க எல்லாம் அவரோட ஃபேன்ஸ். இப்போ லாஸ்ட் மூவிங்கிறாரு. இந்த லாஸ்ட் அவங்கள போட்டோ வச்சுதான் அவங்க ட்ரிபியூட் கொடுக்கல. உங்க பொதுக்குழுல அதுக்கான எந்த விஷயமும் நீங்க பண்ணல, அவங்களுக்காக ஒரு அஞ்சலி செலுத்தல, ஏதோ நேர்ல போய் அழுதிங்கிறீங்க. அந்த அழுதது கூட உங்களோட டூப்புன்னு சொல்றாங்க, நீங்க போலங்கிறாங்க, டூப்பு தான் போய் அழுதுட்டு வந்தாருன்னு. இப்போ அட்லீஸ்ட் jananayagan படம் கடைசி படம்னு சொல்றீங்க இல்லையா, உங்களுக்காக உயிரை விட்ட ரசிகர்கள் இல்லையா, உங்களுக்காக அடிப்பட்ட மிதிப்பட்ட ரசிகர்கள் இல்லையா, அவங்கள வச்சு முதல் ஷோ விஜய் உட்காந்து பார்த்துட்டோம். அதுக்கும் காசு கேட்பாருங்க, அதுக்கும் 1000 ரூபாய் டிக்கெட் காசு கேட்பாரு.
இல்ல இப்படி இல்ல பிசினஸ் பிசினஸ் சொல்றீங்கல்ல, அவர் அரசியல்வாதியாக தன்னை மாற்றிக்கொண்டார், தவெக என்ற இயக்கத்தை தொடங்கிவிட்டார். இப்போ இங்க நடத்தினா கூட சம்திங், இப்ப எஸ்ஏஆர் கூட்டம் நடந்துச்சு, ஒன்றிய அரசுக்கு எதிராக அவங்க போராட்டம் பண்ணாங்க, அதுல கூட திமுகவை தான் அவங்க திட்டி பேசுறதை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல, அவங்களுடைய கடைசி பட விழாவிற்கு இவ்வளவு இடைஞ்சல்களை கொடுத்தாங்க, பொதுக்கூட்டத்திற்கு ஒழுங்கு அந்த அந்த கூட்டத்திற்கு ஒழுங்கான அனுமதியை கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கல, திமுக அரசு தான் காரணம் என்று அப்படியாவது விமர்சனம் வச்சாவது அரசியல் ரீதியா அவருக்கு லாபம் கிடைக்கும்ல.
<laughs>
அதை விட்டுட்டு ஏன் மலேசியாவுக்கு போய் அப்படி பிசினஸ் பார்க்கணுமா? அப்ப அரசியலை தாண்டி ஒரு பிசினஸ் பெருசுன்னு சொல்ல வரீங்களா?
100%. ஏங்க கரூர்ல வந்து அந்த வண்டியை சுத்தி 63 ட்ரோன் கேமரா நம்ம சேனல்ல பேசிருக்கோம் நாம. 63 ட்ரோன் கேமரா ஏன் வந்ததுன்னு இன்னும் பதில் சொல்லங்க, இன்னும் பதில் அந்த ஃபுட்டேஜ் இன்னும் தரல. அவருக்கு அவர் பிசினஸ் தாங்க போறது. நான் யாரு கண்டா நாளைக்கு சத்யபாமா யூனிவர்சிட்டிக்குள்ள ஷூட்டிங் நடக்கலாம், நீங்க இல்லைன்னு சொல்லுவீங்களா? இது ஏன் ஃபுல்லா மூடி இருக்காங்க? சத்யபாமா யூனிவர்சிட்டி உள்ள பிரஸ் போக முடியுமா? பிரஸ் போக முடியாது. உள்ள வந்து அவர் படத்தோட ஷூட்டிங் இல்லைன்னு சொல்ல முடியுமா நம்மளால? இருக்கலாம், யாருக்கு தெரியும்? அதாவது அந்த அதான் நான் சொன்னேன் இல்லையா, அவருடைய மனநிலைக்கு அந்த வலதுசாரி எண்ணங்கள் உள்ள அந்த அந்த இன்ஹியூமேன் அந்த ஹார்ட்லெஸ் மனநிலைக்கு அவர் எதை வேணாலும் செய்வார். அதே மாதிரி நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, மலேசியால போய் இவருக்கு ஏதாவது இவருக்கு இது பிரச்சனை வந்தாலும் திமுக தான் காரணம்னு சொல்லுவார். அது என்ன பண்ணுவார், அங்க இருக்கிற ஒரு தத்தோ யாரா ஒருத்தர் வந்து இங்க நம்மள சிஎம் பார்த்துட்டு போயிருப்பாரு, அந்த போட்டோவை போட்டு இவர் தான் காரணம்னு போடுவாரு.
அவங்க திமுகவை எதுக்கெல்லாம் பழி சொல்லணும்னு ஒரு வரமுறையே கிடையாதுங்க. இதுக்கெல்லாம் தான் வந்து ஒரு ஆளுங்கட்சியை பழி சொல்லணும் என்பதை வரமுறை இல்லாமல் பழி சொல்லக்கூடிய அதிமுக பாஜக வரிசையில் தவெக இருக்குது. ஒரு படி மேல போய் சொன்னா என்ன நடந்தாலும் அது ஸ்டாலின் தான் காரணம், திமுக தான் காரணம்னு சொல்ற மாதிரி அவருடைய இயக்க தோழர்களை, அவருடைய ரசிக படையை வந்து மூளை சலவை செய்கிறார் விஜய். உதாரணமா சொல்ல போனா அந்த பசங்க வீட்டுல எல்லாம் கேபிள் கனெக்ஷன் கட் ஆனாலும் ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்லுவானுங்க. அந்த பசங்களுடைய மொபைல் போன்ல வந்து டேட்டா தீந்து போனாலும் ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்லுவானுங்க. இந்த மாதிரி அந்த ரசிக படையோட மூளை சலவையை, அந்த சொன்ன இல்லையா, அந்த வலதுசாரி எண்ணத்தோட மூளை சலவை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அந்த பசங்களுக்கு அது தெரியல. பட் ஒரு நாள் தெரிய வரும், ஒரு நாள் தெரிய வரும். அப்ப விஜய் தீர்ந்தார். அவர் யாரை வந்து வளர்க்கிறாரோ, அவர் யாரை வந்து மூளை சலவை செய்கிறாரோ அவர்களே அவருக்கு எதிராக அணி திரண்டு நிற்பாங்க, அதுவும் ஆக்ரோஷமா நிற்பாங்க. அன்னைக்கு விஜய் வந்து காலி ஆவார். அதுதான் இது நடக்கும். ஆனா இது நான் சொல்றேன் இல்லையா, சீமான் அவர்களுடைய தத்துவத்துல நமக்கு என்ன இது இருந்தாலும் அவருடைய அரசியல் பாதை சரி. ஏன்னா ஒரு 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 தத்துவம் நோக்கி தன்னுடைய தொண்டர்களை கொண்டு போறாரு. அது அது நமக்கு ஒவ்வாத தத்துவமா இருந்தாலும் பரவாயில்ல, பட் அது தத்துவத்தை நோக்கி கொண்டு போறாரு. பட் இது அப்படி கிடையாது. இது இவர் பிளைண்டா கொண்டு போறாரு. அது பிளைண்டா தான் முடியும்.
இல்ல, இப்ப தகரத்தை வச்சு அடைக்கிறாரு, அது வந்து தன்னுடைய தொண்டர்கள் நுழையக்கூடாதுன்றக்காண்டி தான் அடைக்கிறார் அப்படின்றப்ப அது தொண்டர்களுக்கு மன ரீதியான ஒரு இதை உருவாக்காதா? நம்ம வரக்கூடாதுன்றக்காக நம்ம தலைவரே இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி நினைக்க மாட்டாங்களா?
இல்ல யாசிர், அந்த பசங்களுக்கு அது தெரியாது. அதையும் ஏறி போக தான் அந்த பசங்க முயல்வாங்க. Because they have been nurtured. அவங்களுடைய நர்ச்சரிங் அப்படி, அவங்கள அப்படித்தான் நர்ச்சர் பண்ணி வச்சிருக்காரு. அந்த நர்ச்சரிங்காக அந்த குழந்தைங்க போவோம். அவங்களுக்கு தெரியாது இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுகிறது. நாளைக்கு வேண்டாம் அந்த பாருங்களேன், அந்த மீட்டிங் நடக்கும்போது பாருங்க, அந்த சத்யபாமா வாயில்ல எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 2000-3000 பேர் இருப்பாங்க. பட் அந்த கூட்டத்தை நீங்க கான்ஃபரன்ஸ்ல பாத்துருக்க மாட்டீங்க. கான்ஃபரன்ஸ் ஹோட்டல்லையோ அந்த இது கொடுக்க போகும்போதோ இவர் பனையூர்ல இருந்து இந்த இதுக்கு வந்த ரூட்லயோ அந்த கூட்டம் இருக்காது. இவர் இதெல்லாம் செய்யறதுக்கு காரணம் இது பப்ளிசிட்டி ஆகணும், இந்த பசங்களை வந்து வெறியேத்தணும், இந்த பசங்க வெறியில போய் அங்க போய் நிக்கணும், டிவிகே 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 நிக்கணும். இத வந்து ரொம்ப தெளிவா தெள்ள தெளிவா அவரு வலதுசாரி கண்ணோட்டத்துல அழகா கொண்டு போறாரு. இது நடந்து கொண்டே இருக்கிறது.
இப்ப நீங்க சொல்வதை போல விஜய்க்கு இருந்த ஒரு பவுன்சர் கூட ஒரு தனியார் யூடியூப் சேனல் கொடுத்த பேட்டியில் கூட சொன்னார், என்னுடைய பவரை காட்டுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேரவான்ல இருந்து வேணும்னே வெளியே வந்து கையை காமிச்சார். அங்கிருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் வந்து பேரிகேட்டை உடைச்சுக்கிட்டு வந்தாங்க, நாங்க தான் அவரை காப்பாத்தி உள்ள கொண்டு போனோம், பார்த்தேன் என்னுடைய பவர் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவுன்சரே பேட்டி கொடுத்தார்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா யாசிர், விஜயோடைய பவுன்சர்களை சூழ்ந்த கூட்டம் எம்ஜிஆர் உடைய பவுன்சர் காலேஜ் நடக்க போகுது.
விஜய் தன்னுடைய சைக்கோதனத்தை இன்னும் விடவில்லை அப்படின்றது இந்த தகர செட்டை வந்து அடைப்பதன் மூலமாகவே தெரிய வருகிறது. தன்னுடைய ரசிகர்களை தடுப்பதை காட்டிலும் தன்னுடைய ரசிகர் வர வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இவர் இப்படி பண்றாரு அப்படின்றத மிக தெளிவாக நம்ம நேருக்கு எடுத்துக்கொள்ளீங்க. ரொம்ப நன்றி.